எல்லாம் வல்ல இறையருள் துணை இருக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். டைட்டில் டாபிக் ஒரு முறை சொல்லிடுறேன். தடம் மாற்றம். தடுமாற்றம் அல்ல, தடம் மாற்றம். தடம்னா வழி. வழி எப்படி வந்து மாறுது, அதை பற்றி தான் ஒரு சின்ன சிந்தனை. வாழ்க்கைங்கிறதே ஒரு பிரயாணம். அந்த பிரயாணத்தில் நம்ம பிரயாணத்தில் கொண்டு இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா பல நபர்களை வந்து சந்தித்து செல்கிறோம், கடந்து செல்கிறோம். அப்படி அவங்கள நம்ம சந்தித்து அவங்கக்கிட்ட இருந்து சில விஷயங்களை பெற்றுக்கொண்டு, நம்மக்கிட்ட இருக்கிற சில விஷயங்களை அவர்களோடு பகிர்ந்து கொண்டு நமது வாழ்க்கை பிரயாணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி பல பல சந்திப்பில் வந்து பல மாற்றங்கள் நாமும் ஏற்படுத்துகின்றோம், நம்மால் பிறருக்கு ஏற்படுத்தப்படுகிறது, பிறரால் நம்முள்ளும் ஏற்படுகிறது. இவை எல்லாத்தையுமே நம்ம சென்ஸ் பண்ணிட்டோம், உணர்ந்துட்டோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இருக்காது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட நமக்குள்ளே வந்து ஒரு தகவல்களாக சேகரிக்கப்படுகிறது. நாம் சந்திக்கக்கூடிய பல நபர்கள் பல விஷயங்களை நமக்கு சொல்லித்தராங்க. அது எல்லாமே எப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களாக நம்ம வந்து கற்றுக்கிட்டு இருப்போம், நமக்கே தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு நாம் வந்து ஒரு செயல் செய்கிறோம். அப்போ அந்த செயல் செய்கிறோம் அப்படின்னா இந்த செயலை செய்ய போகிறோம்னு ஒரு முடிவு எடுத்திருப்போம். அப்படி இந்த செயலை செய்ய போகிறோம்னு ஒரு முடிவு எடுத்த காரணத்தினால தான் அந்த செயலையே வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த முடிவை எப்படி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த முடிவு எடுக்கிறதுல நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வெவ்வேறு விதமான ஒரு முடிவுகளை வந்து எடுக்கிறாங்க, எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை முடிவு எதன் அடிப்படையில் எடுக்கப்படுது அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா, அந்த நபர்களுக்கு இருக்கின்ற அறிவு. அந்த முடிவு என்பது முழுக்க முழுக்க அந்த நபர்களுக்கு இருக்கின்ற அறிவு. அதனால தான் ஏதாச்சும் யாராச்சும் தவறாக செஞ்சுட்டாங்கன்னா முதல்ல நம்ம அவங்கள கேட்க திட்டும் போதே என்ன சொல்லி திட்டுறோம்னா, கொஸ்டின் தான், அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணுறோம். ஏன் அறிவு இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா, அறிவு இருந்தால் அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்கல்ல அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக நம்ம அப்படி கேள்வி கேட்குறோம். அப்போ அந்த அறிவுங்கிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல தகவல்களை வந்து ஒருங்கிணைத்து வச்சு அதை பேஸ் பண்ணி ஒரு முடிவு எடுக்கிறோம். இந்த விஷயத்தை செய்யலாம், இந்த விஷயத்த செய்யக்கூடாது, இந்த விஷயத்தை செஞ்சால் நல்லது, இல்லை இந்த விஷயத்தை வந்து செய்யாமல் இருந்தால் நல்லது அப்படின்னு வந்து பல விஷயங்களை வந்து நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த தகவல்கள், நம்ம சந்திக்கிற நபர்கள், நம்ம கடந்து செல்கிற நபர்கள், அவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிறோம். அவங்கக்கிட்ட இருந்து பெற்ற அந்த அந்த விஷயங்களை வைத்து தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு முடிவுக்கே வரும். அதை அந்த அறிவை கொண்டு நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அப்போ அந்த தகவல்ங்கிறது இப்போ இன்ஃபர்மேஷன், தகவல்கள்ங்கிற அளவில் வெளிப்படையில் இருந்தால் கூட அது நமக்குள்ள ஒரு மனிதனுக்குள்ள அது என்னவா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கட்டாயமாக நம்ம சிந்திக்கணும். அது என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் எண்ணங்களாக இருக்குது, the thoughts. அதனால தான் பெரியவங்களாம் சொன்னாங்க, எண்ணம் போல் வாழ்வு. ஏன் எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லி வச்சாங்கன்னா, அதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற இன்ஃபர்மேஷன், அதை வச்சு தான் நம்ம வாழ போகிறோம். நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த வாழ முடியாது, தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் நம்ம வாழ போகிறோம். அப்போ நம்மக்கிட்ட எண்ணங்கள் என்னவா இருக்கிறதோ அதுதான் வாழ்க்கையாக அமைய போகிறது. அப்போ அந்த எண்ணங்கள் எப்படி உருவாக்கப்படுகிறது, எப்படி அதை வந்து ஒரு உருவேற்றலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து கல்வி ரொம்ப முக்கியம். இப்போ ஞான ஆசிரியர் சௌமியா பேசியிருந்தாங்க, ரொம்ப பிரமாதமான ஸ்பீச். கல்வினா என்ன, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எதெல்லாம் கல்வி, அழகாக ஒரு புறா கதை, வேடன் கதை, வலை வீசுகிற கதைலாம் சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அதோட கண்டினியூவேஷன் தான். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் தடம், அதாச்சும் செல்கிற வழி, தடம் மாற்றம் என்பது ரொம்ப எளிமையாக நடந்துருது. ஏன்னா நம்ம கிட்ட நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அறிவியலில் ரொம்ப முன்னேறிட்டோம். அறிவியல் ரொம்ப முன்னேறினதுனால என்னென்னா நிறைய வசதிகளும் வாய்ப்புகளும் நம்ம சமுதாயத்தில் இருக்கிற நமக்கு கிடைக்கப்பட்டு இருக்கிறது. யாரை நினச்சாலும் யாரை வேணாலும் கூப்பிட்டு பேசலாம். ஒருத்தரோட ஒருத்தர் முகத்தை வந்து நேரடியாக பார்க்காம நம்ம ஸ்க்ரீனில் பார்த்து பேசலாம் அப்படிங்கிற லெவலில் வந்து இன்றைக்கி அறிவியல் வந்து ரொம்ப முன்னேறிட்டு இருக்கு. அப்போ இது வந்து நல்லதுக்கும் பயன்படுது, தீயதுக்கும் பயன்படுது. There is a good as well as the bad, ரெண்டுமே இருக்குது.
அப்போ நமக்கு தான் என்ன இருக்கணும்னா அறிவு இருக்கணும்னு சொல்லுவாங்க. நமக்கு தான் எது நல்லது எது கெட்டதுன்னு பிரித்து பார்க்குற ஒரு அறிவும் தெளிவும் யாருக்கு இருக்கணும்னா அந்த டெசிஷன் எடுக்கக்கூடிய நபர், அதாவது நமக்கு இருக்கணும். சரிங்களா? நாம் செல்கிற தடமானது சரியானதா என்று அடிக்கடி பரிசோதித்து தற்சோதனை செய்து பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பில் நாம் இருக்கிறோம். தடம் சரியாக இருக்கிறதா, தடம் மாறிவிட்டதா, தடம் மாற்றப்பட வேண்டிய இடத்தில் இருக்கிறதா என்பதை அடிக்கடி தற்சோதனை செய்து பார்த்து கொள்ள வேண்டிய இடத்துல நாம் இருக்கின்றோம். இப்போ உதாரணத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி பார்க்கறது, கேட்கறது, சிந்திக்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு மனிதனுடைய அறிவை வந்து வளர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால சொல்லுவாங்க நிறைய புத்தகங்கள் படிங்க அப்படின்னு சொன்னது. கண்ணை மூடி உட்காந்து சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் சொல்வதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் தான் உள்ளே இருக்கிற எண்ணங்களை வந்து உருவேற்றுகிறது. இது நமக்கு வந்து ஒரு ஒரு பெரிய மாற்றத்தையே நம்ம வாழ்க்கையில் வந்து கொடுக்க வல்லதாக இருக்கிறது. ஓகேங்களா? புத்தகம் படித்தல், கதை கேட்கறது, படம் பார்க்கறது, நம்மளோட சுய அனுபவம், நமக்கு ஏற்படுகின்ற நல்லது கெட்டது, நாம் பார்க்கும்பொழுது பிறருக்கு ஏற்படுகின்ற அவர்களுடைய அனுபவங்கள், இதிலிருந்தெல்லாம் நம்ம வந்து படிப்பினையாக பெற்றுக்கொண்டு நம் வாழ்க்கை தடத்தை அமைத்து அந்த தடத்தில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா, நல்ல விஷயங்களா நம்ம சிந்தனையை தூண்டுற விஷயமா இருக்கா, இல்லை நம்ம சிந்தனையை தீய வழியில் தூண்டுற மாதிரி இருக்கா அப்படிங்கிறதுல வந்து நம்ம வாழ்க்கை தடத்தை அமைக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக மிகவும் எச்சரிக்கையாக பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல வந்து நாம் இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன கதை. ஒரு துறவி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஊர் ஊராக நடந்து போயிட்டே இருந்தார். அப்போ நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு ஊரில் வந்து ஒரு பணக்காரர், நல்ல ஒரு செல்வந்தர் வந்து அந்த துறவியை பார்த்துட்டு, ஐயா நீங்கள் ஏன் நடந்து போகிறீங்க, என்கிட்ட நிறைய குதிரைகள் இருக்குது, உங்களுக்கு ஒரு குதிரையை தரேன், நீங்கள் வந்து இனிமேட்டு இந்த குதிரையிலே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவிக்கு ஒரு குதிரையை வந்து பரிசளிக்கிறார். துறவி எவ்வளவோ மறுத்தும் அவர் வந்து கட்டாயமாக இதை இங்கே ஏற்றுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாரு. சரி, துறவி என்ன பண்ணார், அந்த குதிரையை ஏற்றுக்கிட்டு is travelling on the horse, எங்கே போனாலும் அந்த குதிரை மேலேயே ட்ராவல் பண்ணி போயிட்டுருப்பார். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஊருக்கு வெளியே ஒரு காட்டு, ஒதுக்குப்புறமான ஒரு பகுதி, காடுகள் சூழ்ந்த மலை பிரதேசத்தில் அவர் போயிட்டு இருக்கும்போது ஒரு திருடன் வந்து என்ன பண்ணுறான்னா, இவர்கிட்ட இருந்து எப்படியாச்சும் இந்த குதிரையை வந்து பறிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறான். பிளான் பண்ணிட்டு ரொம்ப முடியாதவன் மாதிரி அவர் வர பாதையில் வந்து விழுந்து கிடக்குறான். துறவி பார்க்குற, ஐயோ ஏதோ ஒரு நபருக்கு ரொம்ப முடியலையேன்னு சொல்லி அவர் குதிரையிலேருந்து இறங்கி வந்து கேட்டவுடனே திருடன் சொல்கிறான், என்னால் வந்து நடக்க முடியல, ஆனால் நான் வந்து அந்த ஊருக்கு கட்டாயம் போய் ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே துறவி சொல்கிறாரு, சரிப்பா நீ வந்து குதிரையில் உட்காந்துக்கோ, நான் உன் கூட நடந்து வரேன், என்னால் நடக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை திருடனை குதிரையில் ஏற்றின உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த திருடன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த குதிரையை வந்து எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறான்.
சரி, துறவி ஒன்றும் பெருசாக அழட்டிக்கல, ஓகே வந்தது போயிடுச்சு அப்படின்னு கேஷுவலாக அவர் என்ன பண்ணுறாரு, இது மறுபடியும் அவரோட பாத்துலேயே நடந்து போகும்போது கொஞ்சம் தூரம் தள்ளி போனவுடனே ஒரு கிராமத்தில் அந்த திருடன் வந்து அந்த குதிரையை விற்க முயற்சி செய்து கொண்டிருக்கா ஒரு சந்தையில். அதை வந்து அந்த துறவி பார்த்துட்டார். பார்த்துட்டு நேராக அந்த திருடன்கிட்ட போகிறாரு. திருடன் வந்து சொல்கிறான், இந்த இடத்துல நீ என்ன பண்ணாலும் இந்த குதிரையை திரும்ப வாங்கிடலாம் மட்டும் நினச்சிடாத, முடியாதுன்னு சொன்ன உடனே அந்த துறவி சொல்கிறாரு, இல்லைப்பா நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, நான் குதிரையெல்லாம் திரும்ப வாங்க வரல, ஒரே ஒரு உதவி மட்டும் எனக்கு செய்யணும். என்னது? அதாச்சும் இந்த குதிரையை என்கிட்ட திருடிட்டு வந்துட்டேன்னு மட்டும் நீ யார்கிட்ட சொல்லாத, எப்படி திருடிட்டு வந்தேன்னு சொல்லாத. உடனே அந்த திருடன் கேட்டான், ஏன் சொல்லக்கூடாது, அதுக்கான விளக்கத்தை சொல்லுங்கள். அவர் சொன்னார், நான் வந்து நல்லது செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் உனக்காக நான் குதிரையிலேருந்து இறங்கினேன், நீ நல்லா இருக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் உன்னை குதிரையில் ஏற்றினேன். ஆனால் நீ அந்த ரெண்டு நோக்கமும் இல்லாமல் வேறு ஒரு நோக்கத்தினால நீ என்ன பண்ணிட்டு என் குதிரையை நீ எடுத்துகிட்டு போயிட்ட, அது தப்பு கிடையாது. இதை நீ சொல்றீன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்படியும் திருடலாம் என்கிற ஒரு வழி எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், அதனால நாளைக்கு எல்லாருமே நல்லது செய்யவே தயங்க ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த துறவி வந்து ஒரு வேண்டுதல் வைச்சார். இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் ஏன் தயக்கங்கள் அதிகமாக இருக்குது? ஒரு நல்லது செய்யறது கூட ஏன் தயங்குறோம், ஒரு சரியான விஷயத்தை செய்யறது கூட ஏன் தயங்குறோம் அப்படின்னா, அதுலேருந்து பல தவறான விஷயங்கள் உருவாக்கப்படுகிறது. சரிங்களா? ஒருத்தர் வந்து மயங்கி விழுந்துட்டாரு, இன்னொருத்தர் சோடா கொடுத்தார். சரிங்களா? பின்னாடி இந்த பார்த்தவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இவர் சோடா கொடுத்தாரு, அவர் மயங்கி விழுந்துட்டாருன்ட்டு. விஷயமே மாறிடுச்சு. மயங்கி விழுந்ததுனால தான் சோடா கொடுத்தாங்க. ஆனால் சொன்னவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, சோடா குடிச்சதுனால மயங்கி விழுந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. இப்படி தான் வந்து விஷயங்கள் மாறுகிறது. அதான் நம்ம குருஜி சொன்னார், விஷம் விஷம் அல்ல, விஷயம்தான் விஷம். ஏன்? விஷம் ஒரு ஜென்மத்தை தான் கொல்லும், ஒரு முறை தான் உன் உடலிலிருந்து உயிரை பறிக்கும். ஆனால் விஷயம் ஒவ்வொரு ஜென்மமும் நமது கர்மால பதிக்கப்பட்ட விஷம் ஆகிய விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒவ்வொரு ஜென்மத்திலும் மீண்டும் பிறப்பெடுக்க பிறப்பெடுக்க அந்த உள்ளே இருக்கிற அந்த விதை, உள்ளே தூவப்பட்ட விதை மீண்டும் மீண்டும் கர்மாவிலிருந்து முளைச்சு வந்து செயலாகி அந்த செயல் ஒரு விளைவை கொடுத்து மீண்டும் மீண்டும் நம்மை கொண்டு கொண்டே இருக்கும். அதனால தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் தெளிவோடவும் கவனத்தோடவும் செய்யணும். இது ரொம்ப முக்கியம். பட்டு இதில் சில வேடிக்கையான விஷயங்களும் இருக்குது, அதையும் பார்க்கலாம் இந்த சின்ன டிஸ்கஷனில். இப்போ பாருங்களேன், விலங்குக்கும் மனுஷனுக்கும் இருக்க ஒரு வேறுபாடு அப்படின்னு கேட்டோம்னா நிறைய இருக்குது. அதில் குறிப்பிட்டு சொல்கிறதுன்னு பார்த்தோம்னா நம்ம சொல்கிறது பகுத்தறிவு, அதாச்சும் சிந்திக்கிற திறன். இது விலங்குக்கு கிடையாது. அதனால தான் சௌமியா சொன்ன கதையில் வந்து பார்த்தீங்கன்னா புறாங்கள்லாம் வந்து வேடனதுல மாட்டிக்கிச்சு, அதுங்க சிந்திக்க மாட்டேங்குது. கரெக்டுங்களா? அப்போ அந்த சிந்திக்கிற திறன் இல்லை, இதுதான் வித்தியாசம். ஆனால் இப்போ பிரச்சனையே சிந்திக்கிறது தான்.
நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? ஒரே டென்ஷனாக இருக்குங்க, ஒரே ப்ரெஷராக இருக்குங்க, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ரிப்பீட்டட் தாட்ஸ். ஓகேங்களா? நம்மளோட பாசிட்டிவே நமக்கு நெகட்டிவாக மாறிடுச்சு. காடு கொடுத்த கிஃப்ட் என்னது? இந்த நல்லா சிந்தின்னு ஒரு கிஃப்ட் கொடுத்தாருன்னா ஓவராக சிந்திச்சிட வேண்டியது, ஓவர் டைமில் சிந்திக்க வேண்டியது. சரிங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. முதல்ல சிந்திக்கணும். ஒரு ஆன்மீகம் தடம் எப்படி ஒரு மனிதனை வந்து அவங்களோட அந்த தடத்தில் நெறிப்படுத்தி கூட்டிகிட்டு போகுது. முதல்ல மனுஷனை சிந்திக்க வைக்குது. ஏன்னா சிந்தித்தா தானே மனுஷன். அப்புறம் அந்த மனிதனை நல்ல விஷயங்களை சிந்திக்க வைக்கிறது. ஏன் நல்ல விஷயங்களை சிந்திக்க வைக்கிறது? ஏன்னா அவன் என்ன சிந்திக்கிறானோ அவன் தாட்டு தான் அவன் லைஃபாக மாறுது. கரெக்டுங்களா? அப்போ நம்ம சிந்தனையே நமது வாழ்க்கையாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை, நல்ல எண்ணங்களை கொடுத்து நல்ல விஷயங்களை சிந்திக்க வைக்கிறது. இரண்டாவது. மூன்றாவது என்ன ஆகுது? சிந்திச்சு சிந்திச்சதுக்கு அப்புறமா மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா பண்ணுங்கன்னு சொல்லி தாட்டை கம்மி பண்ணுறாங்க. லெஸ் தாட். சரிங்களா? கொஞ்ச நேரமாச்சும் ஐடலாக உட்காருங்க, கொஞ்ச நேரமாச்சும் ரிலாக்ஸ்டாக இருங்க, கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் ஒதுக்குங்க, எல்லாம் எது உண்மைன்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி மூணாவது ஸ்டெப் என்னது? சிந்திக்கிறதுலேருந்து குறைக்கிறது. நாலாவது ஸ்டெப் என்னது? தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போகிறது. தாட்லெஸ் ஸ்டேட், அதாச்சும் சிந்திக்கிற திறமையிலிருந்து சிந்திச்சு சிந்திச்சு ஓவராக போய் மறுபடியும் சிந்திக்கிறதை குறைச்சி மறுபடியும் தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போகிறது. இது பாருங்களேன், ஒரு கிராஃப் மாதிரி அப்படி ஏறது, அப்படி இறங்கு. புரியுதுங்களா சொல்றது? இப்படி ஏறது, இப்படி இறங்குறது. சரிங்களா? இது பார்க்கவே ஒரு முரண்பாடாக இருக்கும். அதாச்சும் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் கற்றுக்க போகிறோம் அப்படின்னா எதுக்கு போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சண்டை செய்யணும், 4 பேர் அடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் ஒருத்தன் போவான். போனவுடனே அங்கே இருக்கிற ஜென் மாஸ்டர் கூப்பிட்டு உட்கார வச்சு கண்ணை மூடு, மூச்சை நல்லா இழுத்து விடு, இதெல்லாம் எதுக்குங்க சொல்லித்தரீங்க? நீ யாரையுமே அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லித்தரேன். ஐயா நான் கற்றுக்கத்தே அடிக்கிறதுக்கு தான், அடிக்கக்கூடாதுங்கிறது தான் மார்ஷியல் ஆர்ட்ஸ். அது மாதிரி மனுஷனோட வாழ்க்கைங்கிறது சிந்தனை என்பது இருக்க வேண்டும். அது எவ்வளவு இருக்க வேண்டும், எங்கே இருக்க வேண்டும், எந்த தடத்தில் இருக்க வேண்டும், எந்த வழியில் இருக்க வேண்டும் என்று தெரிந்து அந்த வழியில் போனால் தான் அந்த சிந்தனையும் அந்த மனிதனை ஒரு மாமனிதனாக மாற்றும். இல்லாவிட்டால் அதே சிந்தனை அந்த மனிதனை ஒரு பித்தனாக மாற்றிவிடும். பித்தன்னா பைத்தியக்காரனாக வந்து மாற்றிடும். சிந்திச்சு சிந்திச்சு பைத்தியக்கார நிலைமையில போயிடுறாங்க இன்னைக்கு நிறைய பேர். காரணம் என்னென்னா, சிந்தனையை தூண்டுறதுக்கு நிறைய கேஜெட்ஸ், நிறைய டிவைசஸ், நிறைய இன்ஃபர்மேஷன், சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் நம்மளை திங்க் பண்ண வைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? சிந்தனை எப்படி திங்க் பண்ண வைக்குது? திங்க் பண்ண விடாமல் திங்க் பண்ண வைக்குது. அதனால தான் சொல்யூஷன் வர முடியல. சரிங்களா? ரொம்ப நேரம் ஒரு விஷயத்த பண்ணாலும் அதில் ஒரு சொல்யூஷன் எடுத்துகிட்டு வர முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, திங்க் பண்ண விடாமல் திங்க் பண்ண வைக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், முன்னெல்லாம் சிந்திச்சாங்க, செயல் செஞ்சாங்க, இதை செய்யணும்னு நினச்சாங்க, செஞ்சாங்க. இப்போல்லாம் சிந்திச்சாங்க, செய்ய வைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து இந்த மிக்சர் கிரைண்டர்லாம் கிடையாது. இட்லி வேணும்னு நினச்சாங்கன்னா மாவு அரைப்பாங்க. இப்போல்லாம் இட்லி வேணும்னு நினச்சா என்ன பண்ணுறாங்க?
அதுக்கப்புறமா இப்போ கடையில் வாங்கிடுறாங்க, ஆர்டர் போட்டுடுறாங்க. அது சொல்ல இட்லி வேணும்னு நினச்சாங்கன்னா மாவு அரைச்சாங்க, மாவுலேருந்து இட்லி ஊற்றுனாங்க. அப்புறமா இட்லி வேணும்னு நினச்சா மாவை வாங்கிட்டு வந்து ஊற்றுனாங்க. கரெக்டுங்களா? இப்போ மாவு அரைக்கிறதுக்கு ஒரு கிரைண்டர் வந்துருச்சு, கிரைண்டர் ஒரு மிஷின் வந்துருச்சு. அப்போ நம்ம சிந்திப்பதை செய்வதற்கு நிறைய எந்திரங்கள் வர ஆரம்பித்ததுனால மக்கள் இஷ்டத்துக்கு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். சிந்தனைக்கு எல்லையே இல்லாமல் போகுது. ஏன்னா செய்யறதுக்கு தான் வேற ஒரு ஆள் இருக்குல்ல, அதனால சிந்தனை ஓட்டமானது பெருகெடுத்து ஓடுகிறது. சரிங்களா? இப்போ அதுக்கும் மேலே அப்படியே போயிட்டே இருக்கு. ஓகேங்களா? என்னன்னா செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற டெக்னாலஜி இப்போ வேர்ல்டை டாமினேட் பண்ணிட்டு இருக்கு. இந்த டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழில்நுட்பம் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் சிந்திக்கவே சிந்திக்காதீங்க, உங்களுக்கு சேர்த்து நானே சிந்திச்சுக்கிறேன். சரிங்களா? ஆனால் மெடிடேஷன் மாதிரி இல்லை, நீங்கள் எதுவும் பண்ணாத ஐடியலாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு technology. But it's whether it's good or பேடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் வாழ்க்கையை கடந்தால் தான் நமக்கு தெரியும். அதை எப்படி எடுத்துக்கிறோங்கிறத பொறுத்து தான் தெரியும். சரிங்களா? ஏன்னா ஒரு மனுஷனோட ஸ்பெஷாலிட்டியே சிந்திக்கிறது தான். அவனோட தேவைக்கு கூட அவன் சிந்திக்கவில்லை என்றால் அதுக்கு கூட ஒரு சப்ஸ்டியூட் போடுறாங்க அப்படின்னா அவன் மனிதனாகவே இருக்க முடியாது. அவன் மனிதன் என்கிற அந்த ஒரு தரத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாழ்ந்து கீழே வந்துடுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிந்தனை இல்லாத காரணத்தினால்தான் நமக்கு வர தகவல்கள் எல்லாம் எது உண்மை எது பொய் என்பது கூட நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாத நிலைமையில இருக்கு. இதிகாச புராண கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாறு வேடத்தில் வந்து நிறைய பேர் செயல்பட்டதான் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ராமாயணத்தில் கூட பார்த்தீங்கன்னா ராமரும் சீதை பிராட்டியும் வனவாசத்தில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும், மாரிசன் என்கிற ஒரு அரக்கன் பொன் நிறமானாக பொன்மானாக தன்னோட உருவத்தை மாற்றிக்கிட்டு வந்து என்ன பண்ணுவாராம், அங்கே சீதையோட கண்ணில் பட்டு மறைஞ்சு மறைஞ்சு போயிடுவாராம். அதை பிடிப்பதற்காக ராமபிரான் போகும்பொழுது ராவணன் அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட உருவத்தை மாற்றி வேற ஒரு யோக புருஷன் போல மாற்றி, சித்த புருஷன் போல தன்னோட உருவத்தை மாற்றி சீதையை கடத்தி கொண்டு சென்று விட்டாருங்கிறது புராணத்தில் அந்த இதிகாசத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் பாருங்களேன், எல்லாமே இன்ஃபர்மேஷனை மாற்றுற வேலை தான். மாரீசன் தன்னோட தோற்றத்தை மாற்றிக்கிட்டாரு, ராவணன் தன்னோட தோற்றத்தை மாற்றிக்கிட்டாரு. ஸோ தனக்கு என்ன காரியங்கள் ஆக வேண்டுமோ அதுக்கேற்ற மாதிரி தோற்றங்களை மாற்றிக்கொள்வது என்பது இன்ற காலகட்டத்திலும் நம்முடன் இருப்பவர்கள் மத்தியிலே பெரும்பாலும் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே இருக்கிறோமோ எப்படி இருக்கிறோமோ அதுக்கேற்ற தோற்றத்தை மாற்றிக்கொள்வது, பேச்சை மாற்றிக்கொள்வது, அடிக்கடி தன்னோட விஷயங்களை மாற்றிக்கொள்வது என்பது ரொம்ப சகஜமாக இருக்குது. தேவைப்பட்டால் இதுக்கு வந்து கொஞ்சமாக தயக்கமே இல்லாமல் குருஜி பேரெல்லாம் வேற நம்ம இழுத்துக்கிறாங்க நிறைய பேர். நான் பார்த்தேன், குருஜி சொன்னாங்க, குருஜி சொல்ல சொன்னாங்க, குருஜி செஞ்சாங்க, குருஜி செய்ய சொன்னாங்கங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் மனிதர்கள் வந்து மாறி இருக்காங்க. அதாச்சும் தனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் என்றால் அது எப்படியெல்லாம் பேசி எப்படியெல்லாம் செய்தால் அந்த காரியம் முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அந்த தடத்தை பதிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நமக்கே வேண்டும் என்னது, சிந்திக்கின்ற அறிவு. நாமளே சிந்திக்க வேண்டும், நமக்கே தெரிய வேண்டும் எது சரி எது தவறு என்பது. ஓகேங்களா? அப்படி நம்ம தவறாக சிந்திச்சிட்டோம், தவறான இடத்துல போனோம் அப்படின்னா அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு அதுலேருந்து கரெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். சரிங்களா? மகாபாரதத்துலேருந்து ஒரு சின்ன கதை. மகாபாரதத்தில் போரெல்லாம் நடக்குது, ஸ்டோரி நமக்கு தெரியும், it's almost completed, எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒவ்வொருத்தராக வந்து தன்னோட வாழ்நாளை முடிச்சுக்கிட்டு போர்லேயே நிறைய பேர் இறந்துடுறாங்க மகாபாரதத்தில். அதுக்கப்புறமா தன்னோட வாழ்நாளை முடிச்சு விட்டவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த உலகத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல என்னென்னா ஒரு தர்மக்ஷேத்திரம், யுத்த களம் முடிஞ்சு ஒரு தர்மக்ஷேத்திரம் ஒன்று நடக்குது. அங்கே வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு தராங்க, எல்லாருமே தன் பக்கம் நியாயத்தை பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பு தராங்க. அப்போ எல்லாருமே அந்த மகாபாரத கதாபாத்திரத்தில் இருக்கிற எல்லா கதாபாத்திரங்களும் தன் பக்கம் இருக்கிற நியாயத்தை பேசுகிறாங்க. துரியோதனன் உட்பட சகுனி உட்பட, நான் ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன், எனக்கு என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிற தன் பக்கம் இருக்கிற நியாய தர்மத்தை அவங்க எடுத்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிகிட்டே வரும்பொழுது துரோணாச்சாரியர், ஆச்சாரியர் துரோணர், அவரோட இது வரும்பொழுது அவர் கேட்குறாரு, கிருஷ்ணரை பார்த்து கேட்குறாரு, கிருஷ்ணா ஒன்று தான் பரமாத்மான்னு சொல்கிறாங்க, ஒன்று தான் இறைவன் சொல்கிறாங்க, ஆனால் நீ என்ன பண்ண, எனக்கு தர வேண்டிய தகவல்களை மாற்றி தானே என்னை கொன்னு. ஓகேங்களா? யுத்த காலத்தில் என்ன நடந்ததுன்னா, துரோணர் வந்து மிக பிரமாதமான வழியில் வந்து சண்டையிட்டு இருக்காரு, போர் புரிஞ்சிட்டு இருக்காரு. அப்போ இவரை வந்து ஃபினிஷ் பண்ணாதான் வின் பண்ண முடியும்னு ஒன்று என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, துரோணரை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா உளவியல் ரீதியாக தான் ஸ்டாப் பண்ண முடியும், உளவியல் ரீதியான மன ரீதியாக தான் ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிக்கலாக அவர் அஃபெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை வந்து அங்கே உருவாக்குறாங்க. என்ன உருவாக்குறாங்க? தர்மர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து துரோணரோட பையன் அஸ்வத்தாமன் இறந்துட்டான்னு போய் துரோணர்கிட்ட சொல்லு, வேற யாரு சொன்னாலும் துரோணர் நம்ப மாட்டாரு, நீ சொன்னா அது ஆத்தென்டிகேட்டட் மெசேஜ், கட்டாயமாக துரோணர் நம்புவார் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லி தர்மர் சொல்றாரு, no chance, I never say lies, நான் வந்து பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, சரி அஸ்வத்தாமன் ஒரு யானையை கொன்னுடலாம், நீ போய் அவர்கிட்ட சொல்லு அஸ்வத்தாமன் என்கிற ஒரு யானை இறந்து விட்டதுன்னு சொன்னா போதும், அது உண்மை தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆமாம் உண்மைதான். அதே மாதிரி அஸ்வத்தாமன்கிற ஒரு யானை போர்க்களத்தில் கொல்லப்படுது. நம்மளோட தர்மர் போறாரு, துரோணர்கிட்ட சொல்றாரு, அஸ்வத்தாமன் என்கிற யானைன்னு சொல்லும்போது கிருஷ்ணர் என்ன பண்ணிட்டாரா, சங்கு ஊதிட்டார். யானைங்கிற ஒரு வார்த்தை அந்த சங்கு நாதத்துல கேட்கல, அஸ்வத்தாமன் போரிலே கொல்லப்பட்டான் அப்படின்னு மட்டும் யாரு கேட்டுச்சு, துரோணர் கேட்டுச்சு. துரோணர் பார்த்தாரு, தர்மரே சொல்லிட்டாருன்னா அது உண்மையாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு போர் புரியத்தை ஸ்டாப் பண்ணாரு. அவர் மேலே போர் தொடுத்தாங்க, அவர் முடிச்சிட்டாங்க. இப்போ துரோணரோட கேள்வி, இப்படி ஒரு பொய்யான தகவலை சொல்லி தானே வந்து என்ன முடிச்சிங்க, இதுக்கு சரியா, நீங்கள் காட் ஆச்சு, நீங்கள் இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை நோக்கி அந்த கொஸ்டினை வந்து அந்த தர்மக்ஷேத்திரத்தில் வைக்கிறார்.
அப்போ அந்த தர்மக்ஷேத்திரத்தில் கிருஷ்ணர் எழுந்து வர்றாரு. தான் மேலே வச்ச குற்றச்சாட்டுக்கு விளக்கம் சொல்கிறாரு. என்னன்னா, நான் வந்து பொய் சொல்லலை, பொய்யாவும் நான் சொல்லலை, உங்களை நான் பொய் சொல்லியும் கொல்லலை, எல்லாம் உங்கள் கர்மாப்படி நடந்தது, விதிப்படி நடந்தது. எங்களுக்கு ஒரே ஆச்சரியம், அது என்ன கர்மாப்படி நடந்தது? எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வரும்பொழுது நீங்கள் குறுக்க வந்து சங்கு ஊதுனா அதுக்கு பேர் கர்மாவா? நீங்கள் சங்கு ஊதுனால தான் அந்த யானைங்கிற வார்த்தை எனக்கு கேட்கல, எனக்கு கேட்காம போனதுனால தான் எனக்கு நான் கொல்லப்பட்டேன் அப்படிங்கிறப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை, நீங்கள் தொடர்ந்து துரோண ஆச்சாரியாக இருக்கக்கூடிய நீங்கள் தொடர்ந்து தர்ம விஷயங்களை காதில் வாங்கி கொள்ளாமல் இருந்தீர்கள், நல்ல சத்தியத்தை காதில் வாங்கி கொள்ளாமல் இருந்தீர்கள். திரௌபதி சபையில் அவமானப்படுத்தப்பட்ட பொழுதும் சரி, திரௌபதி சபையிலே துன்புறுத்தப்பட்ட போதும் சரி, சபையிலே தவறான முறையிலே சூதாட்டம் ஆடும் போதும் சரி, பல இடங்கள்ல நீங்க என்ன பண்ணீங்கன்னா உண்மையையும் சத்தியத்தையும் தர்மத்தையும் காதில் வாங்கி கொள்ளாத இருந்த காரணத்தினால் உங்களுக்கு தேவையான நேரம் வரும்பொழுது உண்மை சத்தியமும் உங்கள் காதில் விழமாட்டேன் என்று உங்கள் கர்மாவினால் சங்கூதப்பட்டது. துரோணரின் தடம் மாற்றப்பட்டது. புரியுதுங்களா? இப்படி எங்கெங்கெல்லாம் யாரெல்லாம் நமக்கு சங்கூதுறாங்கன்னு நமக்கே தெரியாது, எந்தெந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் மிஸ் ஆகிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால எல்லா நேரத்துலையுமே நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை எப்படி உள்வாங்கிறதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், எப்படி அந்த விஷயத்தை உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், அதை எப்படி ஃபில்டர் பண்ணுறது, எப்படி அதை வெளிப்படுத்தலாம், வெளிப்படுத்த வேண்டாம், எது நல்லது கெட்டது என்கிற தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா இன்றைய காலகட்டத்துக்கு இந்த கல்வி மிக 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 அவசியம். அப்படி இல்லைன்னா சுற்றி சுற்றி சங்கு தான் ஊதிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு காது கேட்கவே கேட்காது, கண்ணு முன்னாடியே இருக்கும் நமக்கு தெரியாது, காது பின்னாடியே பேசுவாங்க நமக்கு தெரியாது, நம்ம பைக்குள்ளே இருக்கும், நம்ம கை விட்டு பார்க்க மாட்டோம். இதுதான் நிலைமையாக இருக்கும். ஸோ அதனால் எப்பொழுதுமே நன்மையே செய்வோம், நல்வழி செல்வோம், நற்கதி அடைவோம், குருவோட கல்வியை பின்பற்றுவோம். எல்லாம் வல்ல இறையருள் துணை இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.